பிரபல ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு ஷோ சிங்கிள் பசங்கன்னு ஒரு ஷோ ஒன்று டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இதில் அளவுக்கு மிஞ்சிய ஆபாசமும் இரட்டை அர்த்த வார்த்தைகளும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் அந்த ஷோக்கு எதிராக இப்போ போர்க்கொடி தூக்கியிருக்காங்க.
லைவ்ல வரக்கூடிய ஷோவில் இந்த அளவுக்கு இவங்க வந்து பிரம்மாண்டம் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்று சரி, நடிகைகள் எல்லாருமே வந்துட்டு சீரியல் ஆக்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கவங்க அவங்க வராங்கனாக்க அவங்க வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக நடிக்கிறாங்கனாக்க நல்ல விதமான ஆர்டிஸ்டிக்காகவே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணலாம். ஒரு ஆபாசமாக நடிச்சு தான் ப்ரொஜெக்ட் பண்ணணுன்றது கிடையாது. இப்படிப்பட்ட ரியாலிட்டி ஷோக்களில் இவங்க ஓவரான ஆபாசங்களை காட்டுறதும் அதே மாதிரி அதிகமான இரட்டை அர்த்தை வார்த்தைகளோட பேசக்கூடியதும் வந்துட்டு ஒரு ரசிக்கக்கூடியதாக கிடையாது. அதை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு குடும்பமாக உட்கார்ந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு இதை பார்க்க முடியாது. இவங்க அந்த மாதிரியான ஒரு இரட்டை அர்த்த வசனங்களை பேசும்போதும் அதே மாதிரி ரொம்ப அது அளவுக்கு அதிகமான ஆபாசங்களை காட்டும் போது என்ன ஆகும்னாக்க உண்மையாகவே அங்கே பெண்மை வந்து தாழ்த்தப்படுது, பெண்ணினம் வந்து கேவலப்படுத்தப்படுகிறது. இது வந்து அவங்க ஆர்டிஸ்ட்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு கலாச்சாரம்னு சொல்ல முடியாது, இது கலாச்சார சீரழிவு. அந்த இடத்துல கேமராமேன் இருப்பாரு, இந்த சைடில் லைட்மேன் இருப்பாங்க, சுற்றி ஆடியன்ஸ் இருப்பாங்க, ஜட்ஜஸ் உட்காந்துருப்பாங்க. இவங்க முன்னாடி திருப்பி திருப்பி இவங்க இதை பண்ணும்போது என்ன ஆகும், அந்த பெண்ணோடு வாழ்க்கையும் சீரழிக்கப்படும். இந்த பையனும் வந்து தவறான முறையில தன்னை ஏற்படுத்தி கொண்டு போவான். கலாச்சாரம் பண்பாடை பற்றி ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய திரு டி ராஜேந்தர் அவர்கள் வந்துட்டு இதை எப்படி இதில் வந்து நடுவராக வந்தார்னே தெரியல. ஏன்னா அவரோட படங்கள்ல எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களை தொட்டு நடிக்கிறதே வந்து இருக்காது. எப்படி இதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஷோக்கு வந்து தன்னை நடுவராக உட்கார வைக்கிறாங்கன்ற போது அவர் எப்படி அதை ஏற்றுக்கிட்டாருன்னு தெரியல. கெட்ட விஷயங்களை பண்ணி தான் வரணும், நான் முத்தக்காட்சியில் டைரக்டாக நடித்து கட்டி பிடிச்சிட்டு இருந்தால் தான் வந்துட்டு எனக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். ஒரு நல்ல கதைக்களத்தையோ இல்லை ஒரு நல்ல ஒரு அணுகுமுறை உள்ள ஒரு கருத்துக்களையோ வந்துட்டு சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்களையோ வச்சு மையமாக வச்சு இன்னைக்கு எத்தனை சீரியல் வருதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. எதுல பார்த்தாலும் ஒருத்தனுக்கு 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி, ஒருத்திக்கு 2 புருஷன் 3 புருஷன், இதே தான். ஏங்க இன்ஸ்டாகிராம்லலாம் வரக்கூடிய ரீல்ஸ் எல்லாம் பார்த்தாலே அதுவே ரொம்ப கன்றாவியா இருக்குங்க. ஒரு சில ரீல்ஸ் நம்ம சொல்லவே முடியாது.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் முனைவர் சீதாலட்சுமி சேதுராமன், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாக்களில் பிரபலமாகிற நிறைய பேர் இன்றைக்கி சினிமாக்கோ டிவி சேனலுக்கோ வர்றது யதார்த்தமான ஒரு விஷயந்தான். இப்போது பிரபல ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு ஷோ சிங்கிள் பசங்கன்னு ஒரு ஷோ ஒன்று டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வைரலான பசங்க அவங்களோட சேனலில் நடிக்கிற ஆர்டிஸ்டெல்லாம் வச்சு ஒரு ஷோ மாதிரி ஒன்று பண்ணுறாங்க. இந்த ஷோ வந்து பயங்கர ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷோவாக தான் பார்க்கப்பட்டது. ஆனால் இதில் அளவுக்கு மிஞ்சிய ஆபாசமும் இரட்டையர்த்த வார்த்தைகளும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் அந்த ஷோக்கு எதிராக இப்போ போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது சினிமாவில் வந்து சென்சார் போர்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ சினிமாவில் ஒரு சில சீன் வந்துட்டு ரொம்ப அபரிமிதமான ஆபாச காட்சிகளாக எடுக்கப்பட்டாங்க. அது சென்சார் போர்டில் தணிக்கை செய்யப்பட்டு படம் வெளியில் வர்றதுக்கு முன்னாடி அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிடுறாங்க. ஆனால் இந்த ஷோ எல்லாமே வந்து ரியாலிட்டி ஷோ. ஸோ டைரெக்டாக லைவில் வரக்கூடியது. லைவில் வரக்கூடிய ஷோவில் இந்த அளவுக்கு இவங்க வந்து பிரம்மாண்டம் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்று. சரி, நடிகைகள் எல்லாருமே வந்துட்டு சீரியல் ஆக்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கவங்க அவங்க வராங்கனாக்க அவங்க வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக நடிக்கிறாங்கனாக்க நல்ல விதமான ஆர்டிஸ்டிக்காகவே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணலாம். ஒரு ஆபாசமாக நடித்து தான் ப்ரொஜெக்ட் பண்ணுன்றது கிடையாது. இது வந்து ஒரு ராங்கான கன்செப்ட். எப்படின்னாக்க, நான் வந்து ஆபாசமாக நடிக்கிறேன், அதனால எனக்கு உடனே ப்ரையாரிட்டி கிடைக்கும், எனக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும், சினிமாவில் கிடைக்கும். இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரி அப்படி கிடையவே கிடையாது. இன்றைக்கி நீங்களே பார்க்கலாம், ரீசெண்டாக எடுக்கக்கூடிய எல்லா படங்கள், கர்ணன்லேருந்து எல்லா படமுமே பார்த்தீங்கன்னாக்க டீசெண்டாக இருக்குது. பெண்கள் வந்து மேலே கை வச்சு தொடாத அளவுக்கு கூட நடிக்கிற அளவுக்கு பழைய காலம் மாதிரி பழைய கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த சூழ்நிலையில் தான் இப்போ போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ரியாலிட்டி ஷோக்களில் இவங்க ஓவரான ஆபாசங்களை காட்டுறதும் அதே மாதிரி அதிகமான இரட்டை அர்த்த வார்த்தைகளோட பேசக்கூடியதும் வந்துட்டு ஒரு ரசிக்கக்கூடியதாக கிடையாது. அதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குடும்பமாக உட்காந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு இதை பார்க்க முடியாது, கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. ஏன்னா குழந்தைகளோட மனசில் எதுவுமே ஆழமாக பதியக்கூடியது. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட வசனங்கள் வந்து குழந்தைக்கு அது நல்லதா கெட்டதான்னு தெரியாது. ஒரு டிவியில் ஒரு ஷோ வருதுன்னா ஒரு குடும்பமாக உட்காந்து பார்ப்பாங்க. அப்போ பார்க்கும்போது என்ன ஆகும், அதில் வரக்கூடிய வசனங்களோட அர்த்தங்கள் தெரியாது. சின்ன வயசில் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, குழந்தைங்களை வந்துட்டு வாங்க போங்கன்னு கூப்பிட்டு பழகுங்க. ஏன்னா நீங்கள் வாங்க போங்கன்னு கூப்பிட்டு பழகினாதான் அது பெருசாகும் போது அம்மா அப்பாவை வாங்க போங்கன்னு கூப்பிடும். ஏய் நாயே வாடா போடா அப்படின்னு கூப்பிட்டா என்ன பண்ணும், அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியாது. ஓ இப்படி கூப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அது அப்படியே ட்ரெயின் ஆகிடும். ஸோ எப்படி சொல்லி கொடுக்கப்படுகிறதோ அப்படி தான் குழந்தைகள் வளரும். ஸோ இந்த குழந்தைகளோட பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கணும்னா இப்படிப்பட்ட இரட்டை வசனங்கள், இரட்டை அர்த்த வசனங்கள் வந்து தடுக்கப்படணும் ஒன்று. இன்னொன்று, இந்த மாதிரியான ஆபாச காட்சிகளை இந்த மாதிரி லைவ் ப்ரோக்ராமில் கொண்டு வரக்கூடாது. ஏன்னா அங்கேயே ஸ்டுடியோவில் நிறைய பேர் வந்து ஸ்பெக்டேட்டர்ஸாக உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்க முன்னாடி வந்துட்டு இவங்க அந்த மாதிரியான ஒரு இரட்டை அர்த்த வசனங்களை பேசும்போதும் அதே மாதிரி ரொம்ப அது அளவுக்கு அதிகமான ஆபாசங்களை காட்டும் போது என்ன ஆகும்னாக்க, உண்மையாகவே அங்கே பெண்மை வந்து தாழ்த்தப்படுது, பெண்ணினம் வந்து கேவலப்படுத்தப்படுகிறது. இது வந்து அவங்க ஆர்டிஸ்ட்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு கலாச்சாரம்னு சொல்ல முடியாது, இது கலாச்சார சீரழிவு.
ஏன்னா இப்போ நீங்கள் அந்த ஷோலேயே பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சீனை ரீக்ரியேட் பண்ணுறாங்க. ஒரு சினிமாவில் உள்ள ஒரு காட்சியோ ஒரு பாடலையோ அவங்க ரீக்ரியேட் பண்ணுறாங்க. அதை வந்து அங்கே வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க. சுற்றி உள்ள அந்த மற்ற கண்டஸ்டன்ஸு, ஜட்ஜு, ஆடியன்ஸாக உட்காந்துருக்க எல்லாருமே அந்த வீடியோஸை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதை வந்து என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா, ஒரு முத்த காட்சி வரும்பொழுது மொத்த பேரும் செலிப்ரேட் பண்ணுறாங்க.
ஒரு சினிமால ஹீரோவும் ஹீரோயின்ஸும் பண்ண வேண்டிய விஷயம் இல்லை, ஒரு கணவன் மனைவிக்குள்ள நடக்க வேண்டிய ஒரு சின்ன ஒரு ஒரு முகபாவனை, இந்த ஒரு விஷயத்துக்குலாம் அவங்க ரியாக்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா இது வந்து ஒரு சபல புத்தியை உருவாக்கிறாதா ஆடியன்ஸ் மத்தியில? ஒரு சபல மனநிலையை தான் அதுல காட்டுற மாதிரி இருக்கு.
கண்டிப்பாங்க. இன்னைக்கு போக்சோ கேஸ்கள் நிறைய இருக்குது. இந்த போக்சோ வழக்குகளை வந்து தடுக்கப்படணுன்ட்டு தான் வந்துட்டு 2012 வந்துட்டு போக்சோ சட்டம் கொண்டு வரப்பட்டது. எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னா, சிறு குழந்தைகள், பெண் குழந்தைகள் வந்து சீரழிக்கப்படுகிறார்கள். அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஆண் வந்து தன்னை தொடும்போது அது குட் டச்சா பேட் டச்சா கூட தெரியாது. ஸோ தெரியாத சூழ்நிலையில் ஒரு மாமாவோ இல்லை சித்தப்பாவோ இல்லை ஒரு அப்பாவோட ஃப்ரெண்டோ இல்லை ஒரு அண்ணனோட ஃப்ரெண்டோ வந்து தன்னை தொட்டு பழகும்போது அது என்னன்னு தெரியாமையே அந்த குழந்தை வந்துட்டு அந்த வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கப்படுகிறாள். ஸோ இப்படிப்பட்ட வன்புணர்ச்சிகளை தடுக்கிறதுக்கு தான் போக்சோ சட்டம் கொண்டு வந்தது. இந்த மாதிரியான ஒரு ஆபாச காட்சிகள், இந்த மாதிரியான ஒரு சில சிலுமிஷங்கள் அண்ட் ரெட்டை வர்த்த அரசனங்கள்லாம் வரும்போது என்ன ஆகும்னா, அதை பார்க்கக்கூடிய ஒரு 18 வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள், அதே மாதிரி ஒரு 15 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள், இதுகெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பாதிக்கப்படும். அவங்களுக்கு அர்த்தம் தெரியாமையே அதுக்குள்ளே போய் இன்வால்வ் ஆகிடுவாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் அம்மா அப்பா வந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அதை பார்த்துக்கிட்டே இருக்கிற குழந்தை சைடில் போய் இன்னொரு குழந்தையோட வந்துட்டு அம்மா அப்பா விளையாட்டு விளையாடும். அந்த அம்மா அப்பா விளையாட்டு விளையாடும் போது இதே மாதிரி சண்டை போடும். ஏன் எதுக்கு அடிச்சுக்கிறீங்க, எதுக்கு சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்டா உடனே அது சொல்லும், எங்கள் அம்மாவும் அப்பாவும் இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதை பார்த்தோம், அதே மாதிரி தான் நாங்களும் இருக்கிறோம், நாங்களும் அப்பா அம்மா மாதிரி தானே விளையாடுறோம். இது வந்து குழந்தைகளுக்கு மூளையில் வந்து ஆணித்தனமாக இறங்கக்கூடிய ஒரு விஷயமாயிடுது. ஸோ இந்த மாதிரியான சபலம் காட்டக்கூடிய ஒரு சில சஞ்சலமான சீனெல்லாம் வந்துட்டு தடுக்கப்படணும். பெரும்பான்மையான திரை நடத்தக்கூடியவங்க வந்து, தொலைக்காட்சியை நடத்தக்கூடியவர்கள் வந்து முதன்மையாக கவனிக்க வேண்டியது கலாச்சாரம், பண்பாடு. இது சீரழியாமல் பார்க்கணும். நம்ம நாடு வந்து அது நார்த் இந்தியாவோ சவுத் இந்தியாவோ எங்கே இருந்தாலுமே பெண் பெண்ணு தான், அதே மாதிரி ஆண் ஆண் தான், சரியா? ஸோ எந்த இடமா இருந்தாலும் இந்த கலாச்சார சீரழிவு வரக்கூடாது. கலாச்சார சீரழிவு வரக்கூடிய இடம் எதுவாக இருந்தாலும் அது தடுக்கப்பட வேண்டியது.
இப்போ சினிமாவில் ஒரு முத்த காட்சியோ இல்லை ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு நெருக்கமான காட்சியோ அது கடந்து போகிற மாதிரி இருக்கு. ஆனால் இந்த ரியாலிட்டி ஷோக்கள்ல அதை டிஸ்பிளே பண்ணும்போது சுற்றி உள்ளவங்க அந்த சீனை செலிப்ரேட் பண்ணுறாங்க. பர்டிகுலர் மொத்த டான்ஸையோ மொத்த ஒரு காட்சியோ செலிப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரியான காட்சிகள் வரும்பொழுது அங்கே உள்ள ஜட்ஜஸாக இருக்கட்டும், கோ கண்டஸ்டன்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே அதை செலிப்ரேட் பண்ணும்போது அவங்களும் அதையே தானே தூக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கு.
அதுதாங்க இந்த மாதிரியான தொலைக்காட்சியெல்லாம் நடத்தக்கூடியவங்க இந்த மாதிரியான முத்த காட்சிகளை லைவாக எடுக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்ல வரேன். அப்படி எடுக்கும்போது இவங்க செலிப்ரேட் பண்ணும்போது என்ன ஆகும், மற்ற கண்டஸ்டன்ஸும் அதில் தள்ளப்படுறாங்க. ஓ, இந்த மாதிரியான சீனெல்லாம் நடித்தாதான் நமக்கு நல்ல ஒரு நேம் கிடைக்குமா, அப்போ வந்து தொலைக்காட்சியில் டிஆர்பி யார் அதிகமாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்துட்டு நல்ல பேமெண்ட் கிடைக்கும், அவங்களுக்கு தான் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்பு கிடைக்கும், இப்படி ஒரு தவறான எண்ணங்கள் வந்துடுது. ஸோ சீரியல்லே பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப டீசெண்டான இதெல்லாம் போச்சு. இப்போ வந்து சினிமா லெவலில் சீரியல்லாம் கொண்டு வராங்க. இது வந்து நடுவில் வந்து ஒரு சில என்ன சொல்றது, ஒரு சில கருத்துக்கள் எல்லாம் வரப்பட்டது. என்னன்னாக்கா, எல்லா சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்டாட்டிக்கு 2 புருஷன் இருக்கா, ஒரு புருஷனுக்கு 3 பொண்டாட்டி இருக்கா, இவனுக்கு தெரியாம இது இப்படியே போய் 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 நிறைய இவங்க எபிசோடு அதிகமாக்கி டிஆர்பி ரேட் அதிகமாக்கிறதுக்காக கதைக்களமே இல்லாத ஒரு கதையை வைத்துக்கொண்டு, கதைக்களம் அல்லாத கதையை வைத்துக்கொண்டு கதையாக்கி அதையே காசாக்க நினைக்கும் இம்மாதிரியான தொலைக்காட்சிகள் இதை நிப்பாட்டணும். சரியா? இன்னொன்று, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இவங்க லைவாக காட்டும்போது அந்த பையனும் அந்த பெண்ணும் அந்த சீனில் நடிக்கும்போது இது நேரடியான பாதிப்பை ஏற்படுத்துது. சினிமாவில் வந்து அந்த அளவுக்கு நேரடியாக எடுக்க மாட்டாங்க முத்த கட்சிகள்லாம். ரொம்ப ரேரஸ்ட் ரேர், ரொம்ப top hero top heroine with their acceptance அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. அது கூட வந்துட்டு ஒரு சில இதில் வந்து அதை கட் பண்ணிடுவாங்க. சென்சாரில் வந்து இதெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் கட் பண்ணி தணிக்கை குழு வந்து அதற்கான சில கட்டுப்பாடு விதிகளை கொடுத்துருக்காங்க. நீதிமன்றமும் ஒரு சில கட்டுப்பாடுகளை கொடுத்துருக்கு. ஒரு சில சினிமாக்கள் வந்து வெளியில் வராமல் தடைப்பட்டதுக்கு காரணம் வந்து நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட பொதுநல வழக்குகள். மக்களை எந்த அளவுக்கு இது பாதிக்குது, இதனால் எப்படிப்பட்ட பாதிப்புகள் வந்து வாழ்வு நிலையில ஏற்படுதுன்றதுனால பொதுநல வழக்குகள் ஏற்படுத்தப்பட்டது. அந்த பொதுநல வழக்குகளை ஆராய்ச்சி செய்த நீதிபதிகள் வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது சினிமாலன்னு ஒரு கட்டுப்பாடை தணிக்கை குழுக்கு கொடுத்தாங்க. அதே அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த மாதிரி லைவ் ப்ரோக்ராமில் வரும்போது என்னாகும், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு அவாய்ட் பண்ண முடியாது. அப்படியே டைரெக்டாக அந்த இடத்துல கேமராமேன் இருப்பார், இந்த சைடில் லைட் மேன் இருப்பாங்க, சுற்றி ஆடியன்ஸ் இருப்பாங்க, ஜட்ஜஸ் உட்காந்துருப்பாங்க. இவங்க முன்னாடி திருப்பி திருப்பி இவங்க இதை பண்ணும்போது என்ன ஆகும், அந்த பெண்ணோடு வாழ்க்கையும் சீரழிக்கப்படும். இந்த பையனும் வந்து தவறான முறையில் தன்னை ஏற்படுத்தி கொண்டு போவான். கலாச்சாரம் பண்பாடை பற்றி ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய திரு டி ராஜேந்தர் அவர்கள் வந்துட்டு இதை எப்படி இதில் வந்து நடுவராக வந்தார்னே தெரியல. ஏன்னா அவரோட படங்கள்ல எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களை தொட்டு நடிக்கிறதே வந்து இருக்காது, அப்படிப்பட்ட ஒரு சீனே இருக்காது. அதே மாதிரி பெண்களை கற்பழிப்பு பண்ணுறதோ இல்லை பெண்களை ஆபாசமாக காட்டுறதோ அந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் அவர் வச்சு எடுத்ததே கிடையாது. அவருடைய படங்கள் எல்லாமே வெற்றி படங்கள், எல்லாமே காதல் படங்கள். ஆனால் அந்த காதல் எல்லாமே டீசெண்டான முறையில் சொல்லப்பட்டதாக இருக்கும். அவருடைய படங்கள் எல்லாமே ஒன்று ஒன்று வந்து ஒரு வருஷம் மேலே ஓடின படங்களாக தான் இருக்கும். குறைஞ்சது 100 நாளுக்கு மேலே ஓடின படங்களாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட படங்களை வந்து தரமாக எடுத்தவர். அதே மாதிரி அதன் மூலிமா வந்து பல கருத்துக்களை வந்துட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தின டி ராஜேந்தர் அவர்களை வந்துட்டு எப்படி இதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஷோக்கு வந்து தன்னை நடுவராக உட்கார வைக்கிறாங்கன்ற போது அவர் எப்படி அதை ஏற்றுக்கிட்டாருன்னு தெரியல. ஏன்னா அவர் சின்ன விஷயங்களை கூட வந்து ரொம்ப சென்சிட்டிவாக வந்து அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன். அப்படிப்பட்டவர் வந்துட்டு இந்த மாதிரி பெண்கள் வந்து ரொம்ப ஆபாசமாக வந்து ரெட்டை அர்த்த வசனங்களை பேசுகிறதோ இல்லை ரொம்ப ஆபாசமான முறையில் வந்துட்டு நடிக்கிறது வந்து அவரால் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா அவர் டக்குன்னு கோவப்படக்கூடிய ஒரு மனுஷன். ஆனால் அவர் எப்படி இதை பொறுத்துக்கிட்டு இருக்காருன்னு தான் தெரியல. ஒருவேளை காலத்தின் கோலம், அவர் வந்து இன்னைக்கு சரி நம்ம எந்த விதமான படம் எதுவும் பண்ணலை, அதனால வந்துட்டு நம்ம ஷோவில் வரணும் திருப்பி அப்படின்றதுக்காக ஒத்துக்கிட்டாரா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிறவரே கிடையாது. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். டி ராஜேந்தர் காம்ப்ரமைஸ் ஆகாதவன்றது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய படங்களும் அப்படிப்பட்ட தரமான படங்களாக தான் அவர் முதல்ல எடுத்திருந்தார் எல்லாமே.
இல்லை, என்ன இப்போ இவ்வளோ விமர்சனம் உங்க மேலே வச்சாலும் அவங்க சொல்ல போகிறது இது ஒரு ஷோ, நான் ஒரு பணம் வாங்கிட்டு நடிக்கிற நடிகர் நடிகைன்னு தான் அவங்க சொல்ல போகிறாங்க. ஆனால் இது சமுதாயத்தில் எவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும்
பணம் வாங்கிட்டு நடிக்கட்டுங்க, யார் வேண்டாம்னு சொன்னாங்க? குவாலிட்டியாக நடிக்கன்னு தானே சொல்கிறோம். குவாலிட்டியாக நடித்து இப்போ இதே விஜய் டிவியில் ஒரு சில நிகழ்ச்சி வந்தது, அது என்னது, இந்த இவங்கெல்லாம் நடித்தாங்களே, அவங்க பேர் என்ன, குக்கு வித்து கோமாளி, அது மாதிரிலாம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல திறமையான ஒரு விஷயம். அந்த மாதிரியான ஷோலாம் எடுத்துக்கலாம்.
அந்த ஷோ?
ஏன்னா அது வந்து குக்கு வித்து கோமாளி ஒரு காமெடியாக போகக்கூடியது. அதே மாதிரி சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி ஆர்டிஸ்டிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதில் அவங்களோட ஈடுபாடுகள் எப்படி இருக்குது, கலாச்சாரம் எப்படி இருக்குது, அதே மாதிரி அவங்களுக்குள்ள திறமைகளை வெளியில் கொண்டு வர்றது, அதன் மூலியமாக வந்து பெரிய திரைக்கு வந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. கரெக்டாக புகழேந்திலாம் வந்துட்டு அதுலேருந்து வந்தவர் தான், பாலாலாம் அதுலேருந்து வந்தவர் தான். ஸோ சிவகார்த்திகேயன் ஒரு காப்பேரராக இருந்தும் நடிகரானார். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நல்ல விஷயங்களை பண்ணி ப்ரொமோட் ஆகி வந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. கெட்ட விஷயங்களை பண்ணி தான் வரணும், நான் முத்தக்காட்சியில் டைரெக்டாக நடித்து கட்டி பிடிச்சிட்டு இருந்தால் தான் வந்துட்டு எனக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறது முட்டாள்தனம்.
இப்போ சமீப காலங்களில் வர சீரியல்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆபாசமான காட்சிகள் இருக்குது, நிறைய நெருக்கமான காட்சிகள் இருக்குது. அங்கே சென்சார்னு ஒன்று இல்லைங்கிறதுனால அந்த லிபர்ட்டியை அவங்க ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிறாங்களா?
அதுதாங்க இந்த டிஆர்பி போட்டின்னு ஒன்று இருக்குங்க. சேனல் டு சேனல் யாரோட சேனலில் டிஆர்பி அதிகமாக போகுதுன்றது தான் மெயின். அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, எந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் வேணாலும் போ. நான் ஒரு சில நாடகங்கள், அதாவது ஒரு சில சீரியல்கள் வந்து ஷூட்டிங் நடக்கும்போது பார்த்துருக்கேன். டைலாக் ரைட்டர் கையில் டைலாக் வச்சுருக்கிறது வேறு மாதிரி வச்சுருப்பார், ஆனால் அங்கே போய்கிட்டு இருக்க சீன் வேறு மாதிரி போயிட்டுருக்கும். அங்கே என்ன சீன் போதோ அதை அவர் திருப்பி உட்காந்து ரிப்பீட்டடாக எழுதுவார். காரணம் என்னென்னா வரைமுறை கிடையாது. ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாரு, படம் போடுறவர் சொல்கிறாருங்க, அதனால இந்த சீன் பரவாயில்ல இருக்கட்டும். ஏங்க இந்த சீனில் அதிகமாக வந்து ஹீரோயினை ப்ரொமோட் பண்ணுறீங்க, இப்போ ஹீரோ டம்மி ஏங்க ஆயிட்டு போகுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஹீரோயின் நல்லா ப்ரொமோட் ஆகட்டுங்க, நமக்கு தேவை டிஆர்பி தானங்க. இப்படி தான் பேசுகிறாங்களே தவிர ஒரு நல்ல கதைக்களத்தையோ இல்லை ஒரு நல்ல ஒரு அணுகுமுறை உள்ள ஒரு கருத்துக்களையோ வந்துட்டு சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்களையோ வச்சு மையமாக வச்சு இன்னைக்கு எத்தனை சீரியல் வருதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. எதில் பார்த்தாலும் ஒருத்தனுக்கு 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி, ஒருத்திக்கு 2 புருஷன் 3 புருஷன். இதே தான் இவர் விவேக் ஒரு படத்தில் காமெடியாக சொல்லியிருப்பாரு, இவனோட பொண்டாட்டி அவங்ககிட்ட இருக்கிறதா, அவனோட பொண்டாட்டி இவங்கிட்ட போனால் இப்படியே ஒரு கதை போகும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த மாதிரி இப்படிதான் போகுது. அதாவது ஒரு நார்மலான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மனிதர்கள், அந்த மனிதர்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட். அந்த என்டர்டெயின்மெண்ட்றது என்ன, அவங்கள மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறது. ஒரு வேலைக்கு போய் ஒரு அலுவலகத்துக்கு போயிட்டு வரும்போதோ இல்லை ஒரு ஹார்டான வேலையை செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்தோட வீட்டில் வந்து சந்தோஷமாக ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டு தன்னை வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு தொலைக்காட்சி வாங்கி வச்சுட்டு அதில் ஒரு டிவி தொடர் பார்க்கலாம் அப்படின்ற போது பார்த்தா அதில் எத்தனை வருது. முன்னெல்லாம் வந்ததுங்க, சன் டிவிலலாம் பார்த்தீங்கன்னா விநாயகான் வந்தது, ஈஸ்வரன் சினிமா சீரியல்லாம் நிறைய, இது கடவுள் சீரியல்லாம் நிறைய வந்தது, ஆஞ்சநேயா வந்தது, அந்த மாதிரிலாம் நிறைய வந்துச்சு. பட் இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சீரியலை வந்து சினிமா லெவலுக்கு ப்ரொமோட் பண்ணி போகணுன்ற போது நீங்கள் எதுக்கு சீரியலுக்கு போகிறீங்க, டேரக்டாக சினிமாவுக்கு போயிடுங்கன்றேன் நான்.
நீங்கள் அந்த அளவுக்கு உங்களுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க சீரியலை கொண்டு போகாதீங்க, சினிமாவுக்கு கொண்டு போங்க. அவங்களால கொண்டு போக முடியாது. ஏன்னா அதுக்கு பட்ஜெட் அதிகம். அந்த பட்ஜெட்டை இவங்களால ஃபேஸ் பண்ண முடியாது இல்லையா? இதே திருக்குமரன் எடுத்தார், நல்ல ஒரு சீரியல், குடும்பமாக உட்காந்து பார்க்கறது, 5 அக்கா தங்கச்சிங்க கஷ்டப்பட்டு குடும்பத்தை கொண்டு வர்றது, அதெல்லாம் பண்ணினார் மெட்டி ஒலி, கரெக்டா?
மெட்டி ஒலி,
அதே மாதிரி இன்னொருத்தர் அவர் பேர், அவரோட கூட இருந்தவர் திருச்செல்வம், கோலங்கள்னு ஒன்று எடுத்தார்.
திருச்செல்வம், கோலங்கள்னு ஒன்று.
அதெல்லாம் ஒரு வருஷக்கிட்ட ஓடித்து. சித்தி எவ்வளோ நாள் ஓடித்து, அண்ணாமலை ஓடிச்சு, இதெல்லாம் அம்மன் சீரியல் ஓடித்து. இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நல்ல கதைக்களமுள்ள ஒரு சீரியலுங்க. அதெல்லாம் நல்லா பிரபலமாக தான் போச்சு. ஆனால் இவங்க வந்துட்டு இன்றைக்கி அந்த கதைக்களமே கிடையாதுங்க. சீரியலை பார்த்தீங்கன்னா கதைக்களம் கிடையாது. யார் வேணால் நடிக்கலாங்க, தப்பு கிடையாது. ஆனால் நடிப்புன்றது அவங்கவுங்க திறமையை வெளியில் கொண்டு வர்றது தான். அது ஆபாசம் இல்லாமல் மக்களை சந்தோஷப்படுத்துவதாக இருக்க வேண்டுமே தவிர மனதை நிரடக்கூடியதாகவோ மூளையில் ஆணி அடித்ததை போலவோ இருக்கக்கூடாது.
ஏன்னா இதுக்கான எதிர்ப்பு குரல் நிறைய மக்கள்கிட்டேருந்தே வந்திருக்கு. இவ்வளோ ஆபாசம் தேவையில்லையே, இவ்வளோ இரட்டை அர்த்தங்கள் தேவையில்லையே இந்த ஷோவில் ஏன் இவ்வளோ பண்ணுறாங்க? அது ஒரு டான்ஸ் ஷோவாவோ இல்லை ஒரு நடிப்பு திறமைக்கான ஒரு ஷோவாவோ, ஏன்னா அதில் இப்போ இன்ஃப்ளூயன்சராக இருக்கவங்களுக்கு பெரிய ஆக்டிங் ஸ்கில் இருக்காது, அவங்க அதை வந்து இங்கே டெவலப் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சீரியல் ஆர்டிஸ்டாக இருக்கவங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு விஷயமா அந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணிக்கலாம். அதை தாண்டி இதில் முழுக்க முழுக்க இரட்டை அர்த்தமும் கவர்ச்சியும் மட்டுமே இந்த வச்சு இந்த ஷோவை இழுத்துட்டு போகிறோன்னு நினைக்கும் போது இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்?
சார், ஒரு விஷயம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா பாக்யராஜ் படம்னாலே ரெட்டை அர்த்த வசனம்னு தான் சொல்லுவாங்க அந்த காலத்தில். இது நம்ம படத்துலேருந்து எல்லா படத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய வார்த்தைகள் வந்து ரெட்டை அர்த்த வசனங்களாக இருக்கும், ஆபாசமாகவும் இருக்கும். ஆனால் அந்த ஆபாசம் தெரியாத அளவுக்கு ரெட்டை அர்த்த வசனங்களாக இருக்கும். அதே மாதிரி தாவணி கனவுகள் ஒரு சூப்பரான படம் எடுத்தார். அதுலேயும் ரெட்டை அர்த்த வசனம் இருக்கும். எப்படின்னா, ஒரு தம்பி, ஒரு அண்ணன் வந்து உருப்படாத ஒரு அண்ணன் ஒரு 5 தங்கச்சியை கல்யாணம் பண்ணணும், அதுக்கு அவ எவ்வளோ பாடுபடுறான்றப்போது அதில் நிறைய விஷயங்கள் வந்து ரெட்டை அர்த்த வசனங்களாக வச்சிருப்பார். ஆனால் அது எல்லாமே நல்லவைகளாக வச்சிருப்பார், கெட்டதாக வச்சிருக்க மாட்டார். அதே இது நம்மளில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கணவன் மனைவிக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு காதல் திருமணத்தில், ஜாதி விட்டு ஜாதி நடக்கக்கூடிய ஒரு திருமணத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஊழல் பற்றி காட்டும்போது ரெட்டை அர்த்த வசனமாக இருக்கும். அது அந்த கணவன் மனைவிக்குள்ளே அந்த படம் வந்து தணிக்கை செய்யப்பட்டு அதுக்கு சென்சார் கொடுத்தாங்க. சென்சார் கொடுத்து இந்த ஏஜ்காரங்கள்லாம் பார்க்கக்கூடாதுன்னெலாம் வச்சாங்க. அப்படிலாம் இருந்தது. ஆனால் அந்த படம் நல்லபடியாக போச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. இன்றைக்கி எப்படின்னாக்கா எதை வேணால் என்ன வேணால் செய்யலான்ற லெவலில் சீரியலில் இறங்கிட்டாங்க. சினிமாவில் இல்லை. சினிமாவில் இப்போ குவாலிட்டி நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. சினிமாவில் வந்து நம்ம குறையே சொல்ல முடியாது. இப்போ வந்து நிறைய படங்கள் புது நடிகைகள் வரக்கூடிய எல்லா புது நடிகைகளுமே ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிடுறாங்க. கிஸ் சீனில் நடிக்க மாட்டோம், முத்தம் கொடுக்கக்கூடிய காட்சிகளில் நாங்கள் நடிக்க மாட்டோம், அப்படி எங்களை நடிக்க சொல்லி கம்பல் பண்ணாக்க நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படிலாம் வச்சுருக்காங்க. அதுக்குன்னு ஒரு அமைப்பும் வச்சுருக்காங்க அவங்க.
பெண்களுக்குன்னு ஒரு அமைப்பு வச்சுட்டு அந்த அமைப்பில் வந்துட்டு அவங்க இதை வந்து முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சினிமாவில் வந்து இன்றைக்கி ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக ஆகி டீசெண்டான ஒரு சினிமாவாக போயிட்டுருக்கு. மக்களுக்கு தேவையான கருத்துக்களை கொண்டு போகிறதோ, ஒரு அரசியல் சார்புடையதோ இல்லை கல்வி சார்புடையதோ இல்லை தாழ்த்தப்பட்ட வகுப்பினரை வந்து உயர்த்தக்கூடிய விதத்திலோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. பெண் உரிமை இப்படிலாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் சீரியலில் இது எல்லாத்தையுமே அழிக்கிற மாதிரி ரொம்ப கேவலமாக கொண்டு போகிறாங்க. நான் ஒன்றே ஒன்று தாங்க கேட்குறேன். இந்த இன்ஃப்ளூயன்சர் இருக்கார், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து நடிப்புனா என்னன்னு தெரியாது. அவருக்கு அப்படி ப்ராப்பராக நடிப்பு கற்றுக்கணும், நடிப்பு வேணும்னாக்க ஏன் அவங்க வந்து திரைப்பட கல்லூரியில் சேர்ந்து ஏன் கற்றுக்கக்கூடாது? அன்றைக்கி எவ்வளோ பேர் வந்தாங்களே திரைப்பட கல்லூரியிலேருந்து.
ஆனால் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, ஒரு இன்ஸ்டாகிராம் இல்லை சோஷியல் மீடியாவில் ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கேன், எனக்கு இவ்வளோ பெரிய சேனல்லேருந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுங்கிற போது அதை பயன்படுத்திக்க தானே நினைப்பாரு.
ஏங்க இன்ஸ்டாகிராம்லலாம் வரக்கூடிய ரீல்ஸ் எல்லாம் பார்த்தாலே அதுவே ரொம்ப கன்றாவியாக இருக்குங்க. ஒரு சில ரீல்ஸ் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு கையில் மொபைல் இருக்கிறவங்க எல்லாருமே இன்ஸ்டாகிராம் வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு அது இன்ஸ்டாகிராமை பார்க்கலாமா கூடாதா, அதுக்கு ரெஸ்ட்ரிக்டட் இருக்கா இல்லையா, எதுவுமே இல்லாமல் அதில் அவங்க போடக்கூடிய ரீல்ஸு. இப்போ முந்தானத்தி வந்து ஒரு பையன் பைக் ரேஸ் போகிறேன், வீலிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பைக்கை மேலே தூக்கி அவ்வளோ தூரத்துக்கு பண்ணுறேன். இது பார்க்கக்கூடியவன் ஒரு 17-15 வயசு பையன் பைக்கு சாதாரணமாக ஓட்ட தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான், நானும் அந்த மாதிரி பண்ணணுன்ட்டு பண்ணுவான். ஆனால் அது ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லாமல் பண்ணும்போது என்ன ஆகும், ஆக்சிடென்ட் ஆகும், உயிர் பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி ரீல்ஸில் டான்ஸ் ஆடுற பேர் வழியன்ட்டு கண்ணா பின்னா டான்ஸ் ஆடுறது, அந்த உடம்புகளை அங்கங்களை வந்து ரொம்ப அதிகமாக எக்ஸ்போசிவாக காட்டுறது, இதெல்லாம் வந்துட்டு பைத்தியக்காரத்தனங்க. இதனால வந்துட்டு இவங்க வாழ்க்கையில தான் பிரச்சனை வருது. இன்னைக்கு இந்த இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி பண்ணக்கூடிய ரீல்ஸ் போட்ட பெண்களில் நிறைய பேர் நீதிமன்றத்தில் டிவோர்ஸ் கேஸில் வந்து நிற்கிறாங்க. ஏன்னா யாரோ தெரியாதவங்க பார்த்து இவங்களை லைக் பண்ணுறாங்கன்னு போட போட அது அப்படியே சேட்டிங் ஆகி அது அப்படியே ஒரு கள்ள தொடர்பாகி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை நிலை வந்து பாதிக்கப்படுது. பாதிக்கப்பட்டு அது ஒரு நல்ல குடும்பம் பிரிக்கப்படுகிறது. ஸோ இன்ஸ்டாகிராம் ஆகட்டும் ஃபேஸ்புக் ஆகட்டும் இது எல்லாமே நல்ல விஷயங்களை கொண்டு வர்றதுக்கு தானே தவிர கெட்டவைகளை கொண்டு வருவதற்கு கிடையாது. ஆனால் அவங்க எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் அதில் வைக்கல. யார் வேணால் எதை வேணால் போடலான்ற மாதிரி ஒரு இது வச்சுட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு பெரிய பிரச்சனைகளே ஏற்படுது.
ஓகே, தொலைக்காட்சி நிறுவனங்கள் இந்த மாதிரியான ஷோக்களை குறைச்சிக்கங்கிறதுல யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. அதை முழுமையாக வந்து திறமைக்கான ஒரு இடமா மாற்றணும்னு தான் எல்லாரோட ஆசையுமா இருக்குது. உங்களோட
அதே தான் நானும் அதே தாங்க சொல்கிறேன். தொலைக்காட்சி அமைப்புகள் எல்லாமே வந்துட்டு திறமைக்கு முதன்மை இடம் தரணுமே தவிர இம்மாதிரியான ரெட்டை வசனங்கள் உள்ள ரெட்டை அர்த்தங்கள் உள்ள வசனங்கள் உள்ள ஒரு கான்செப்டையோ இல்லது இந்த மாதிரி அர்த்தமற்ற ஆபாசமான ஒரு கான்செப்டையோ வச்சு அவங்க வந்து ஷோ நடத்துறதுன்றது அந்த நிறுவனம் ரொம்ப நாள் வந்து ஸ்டாண்ட் பண்ணி நிற்காது சோஷியலில். அது வந்து மக்களாலேயே ஒரு பீரியடை வந்துட்டு தகர்த்தெறியப்படும். இதே சிடிவியில் தமிழா தமிழான்னு நல்ல நல்ல விஷயங்கள் போடுறாங்க.
பெண்களை பற்றி பேசுகிறாங்க, பெண் உரிமை பற்றி பேசுகிறாங்க, மாமியார் மாமனார் பிரச்சனை, அப்புறம் குடும்ப பிரச்சனை, அப்புறம் கணவன் பிரச்சனை எல்லாமே பேசுகிறாங்க. அதெல்லாம் நல்ல நல்ல விஷயங்களை கொண்டு வராங்க. ஆனால் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்தும்போது ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கணும்னு சொல்ல, நடத்த வேண்டாம்னு சொல்லலை. திறமைகள் எங்கே இருந்தாலும் வரவேற்கப்படக்கூடியது, திறமைகள் எங்கே இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது. ஆனால் அதற்கு ஒரு சில கட்டுப்பாடுகளை வைக்க வேண்டும். ஏன்னா நாளைக்கு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆனதுக்கப்புறம் இந்த பொண்ணு அங்கே போய் போலீஸ் ஸ்டேஷனில் நின்று கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அவன் என்னை அங்கே தொட்டா இங்கே தொட்டா இவன் மேலே வழக்கு போடுங்கன்னு போய் நின்னாக்க தெரிந்தே செய்யும் தவறுக்கு சட்டம் பொறுப்பு இருக்காது.
ஓகே மேடம், கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது நன்றி.
வணக்கங்க.